ஹலோ வீவர்ஸ், பொதுவாகவே எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து பணத்தை சேமித்து வைக்கணும் அப்படிங்கிற ஆசையானது இருக்குங்க. சேமித்த பணத்தை பார்த்தீங்கன்னா தங்கமாக வாங்கணும், இல்லைன்னா வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும் அப்படின்னு ஏதாவது ஒரு சில சொத்துக்களை நம்ம வாங்கி வைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவோங்க. ஒரு சிலருக்கு இது சாதகமாக நடக்கலாம், ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நடக்காமல் கூட போயிருங்க. அப்படி உங்களுடைய வாழ்க்கையிலையும் உங்களால் பணத்தை சேமித்து வைக்க முடியாம ஏதாவது ஒரு வீண் விரய செலவானது குடும்பத்துல ஏற்பட்டு கொண்டே இருக்கிறதா? அப்படிப்பட்டவர்களாக இருந்தீங்கன்னா வரப்போகின்ற இந்த வெள்ளிக்கிழமை நாளை தவற விட்டுறாதீங்க. பொதுவாகவே அட்சய திருதி நாள்ல நம்ம செய்யக்கூடிய சில விஷயங்களானது நமக்கு பல மடங்கு பார்த்தீங்கன்னா பெருக்கி தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் இந்த நாளில் நம்ம தங்கம் வாங்கினா தங்கம் வாங்கக்கூடிய யோகமானது நம்முடைய வாழ்க்கையில இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட இந்த ஒரு அற்புதமான அட்சய திருதி நாளன்று இந்த ஒரு தீபத்தை நம்முடைய வீட்டில் சரியாக ஒரு ஐந்து நிமிடம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்து கொள்ளும் போது பார்த்தீங்கன்னா நம்முடைய வீட்டில் அனைத்து விதமான சுபிட்சமும் பார்த்தீங்கன்னா உண்டாகுங்க. பணம் சேர்த்தி வைக்கக்கூடிய ஒரு யோகமும் பார்த்தீங்கன்னா உருவாகும். தேவையில்லாமல் வரக்கூடிய வீண் விரய செலவுகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிக்குங்க. எனவே இந்த தீபத்தை ஏற்றுவதற்கு ரொம்ப ரொம்ப எளிமையாக நம்முடைய வீடுகளில் கிடைக்கக்கூடிய இந்த ஒரு சில பொருட்கள் இருந்தாவே போதுங்க. அதாவது பச்சரிசி, வெற்றிலை வைத்து இந்த ஒரே ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செஞ்சு பாருங்க. நிச்சயமாக அடுத்த அட்சய திருதி வருவதற்கு உள்ளாகவே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவிலான மாற்றமானது உங்களுடைய வாழ்க்கையில உண்டாகி இருக்குங்க. நிறைய பணத்தை சேமித்து வைப்பீங்க. சேமித்த பணத்தை பார்த்தீங்கன்னா சொத்துக்களாக மாற்றி வைத்து இருப்பீங்க. ஏன்னா கடந்த முறை அட்சய திருதி நாளில் இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து வாழ்க்கையில சுபிட்சமானது உண்டாகி இருந்தது. ஸோ அதனால தான் இனி இனி வரப்போகின்ற இந்த ஒரு அட்சய திருதி நாளில் தவறாம அந்த ஒரு வழிபாட்டை தீபத்தை ஏற்றுங்க. எந்த நேரத்தில் ஏற்றினா சரியாக இருக்கும், எப்படி நம்ம ஏற்றி நம்முடைய தலையெழுத்தை நமக்கு பிடித்தமான முறையில் மாற்றி அமைத்துக் கொள்ளலாம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பத்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமையான மங்களகரமான இந்த ஒரு நாளிலேயே அற்புதமான அட்சய திருதி நாளும் வந்திருக்குங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பதினாறு வருஷத்துக்கு அப்புறமேட்டு இந்த ஒரு அட்சய திருதியானது வந்திருக்குங்க. இந்த ஒரு அற்புதமான அட்சய திருதி நாளன்றே பார்த்தீங்கன்னா லட்சுமி நாராயண யோகமும் பார்த்தீங்கன்னா உருவாக போகிறது மேசராசியில. ஸோ இப்படி பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்கள், சிறப்பான யோகங்கள் அனைத்துமே சேர்ந்து இந்த ஒரு அட்சய திருதி நாளில் வந்திருக்குங்க. இந்த நாள் இரவு பார்த்தீங்கன்னா சரியாக ஆறு முப்பது மணி அளவில் உங்களுடைய வீடுகளில் ரொம்ப எளிமையாக இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. இந்த தீபத்தை ஏற்றுவதற்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு பார்த்தீங்கன்னா பச்சரிசியை எடுத்துக்கோங்க. ஒரு வெற்றிலையை வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. வெற்றிலை பார்த்தீங்கன்னா கிளியாமல் நல்ல ஒரு வெற்றிலையாக இருக்கணுங்க. ஸோ அதற்கு தகுந்தாற் போல் கொஞ்சம் பார்த்து வாங்கிட்டு வந்து வச்சுடுங்க.
அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஏலக்காய் மூன்றை எடுத்து வச்சுக்கோங்க. இவ்வளவு தாங்க. இதன் பிறகு நம்ம தாராளமாக அந்த தீபத்தை ஏற்றி வைக்கலாங்க. உங்களுடைய வீடுகளில் சரியாக ஆறு முப்பது மணி அளவில் பார்த்தீங்கன்னா அன்றைய தினத்தில் லக்ஷ்மி தேவிக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மலர்களால் மாலை கட்டி அணிவித்து நீங்கள் வழிபாட தொடங்கலாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன தாம்பூலத்தட்டை எடுத்துக்கோங்க. அந்த தாம்பூலத்தட்டுடைய மூன்று பகுதியிலையும் மஞ்சள் குங்குமத்தை வச்சுடுங்க. பிறகு அந்த தட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சரிசியை அப்படியே கொட்டி பரப்பி வச்சிடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா அந்த பச்சரிசிக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக வெற்றிலையை எடுத்து வச்சிடுங்க. அந்த வெற்றிலைக்கு மேலே ஒரு அகல் விளக்கு வச்சுட்டு அதில் நீங்கள் பசு நெய்யை ஊற்றிட்டு பஞ்சு திரியை போட்டு தீபத்தை ஏற்றணுங்க. இதற்கு முன்பாக அந்த பசு நெய்யில் பார்த்தீங்கன்னா மூன்று ஏலக்காவையும் அப்படியே போட்டுட்டு நீங்கள் பஞ்சு திரியை போட்டு தீபத்தை ஏற்றி வைக்க வேண்டும். தீபத்தை ஏற்றும் போது பார்த்தீங்கன்னா ஓம் லக்ஷ்மியே போற்றி இல்லைன்னா ஓம் குபேராய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை இருபத்தி ஏழு முறை உச்சரித்து கொண்டு அந்த ஒரு தீபத்தை ஏற்றி வைக்க வேண்டுங்க. வீட்டில் செல்வ செழிப்பானது உண்டாகணும், சேமிப்பானது அதிகரிக்கணும், வீட்டில் தேவையில்லாமல் வரக்கூடிய செலவுகள் அனைத்துமே குறைய ஆரம்பிக்கணும், குடும்பத்தில் சுபிட்சமானது உண்டாகணும், சண்டை சச்சரவுகள் தீர ஆரம்பிக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு மனதார வழிபாடு செய்து கொண்டு இந்த தீபத்தை ஏற்றி வைங்க. இந்த நாளில் இந்த ஒரு தீபத்துடைய வெளிச்சமானது, இந்த ஒளியானது எந்த அளவுக்கு உங்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்குதோ அதே போல் அடுத்து வரக்கூடிய முந்நூற்றி அறுபத்தைந்து நாட்களுமே உங்களுடைய வாழ்க்கையில் வெளிச்சத்தையும் பிரகாசத்தையும் பார்த்தீங்கன்னா கொடுக்க கொடுங்க. ஸோ இப்படிப்பட்ட இந்த ஒரு அருமையான தீபத்தை மறக்காமல் பார்த்தீங்கன்னா சரியாக ஆறு முப்பது மணி அளவில் உங்களுடைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா ஏற்றி வைத்து விடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா இன்னொரு கலசத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதில் நீங்கள் தண்ணீரை ஊற்றி மஞ்சளை போட்டுட்டு அந்த தண்ணீரில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு தங்க நாணயத்தை அதில் நீங்கள் போடுங்க. தங்க நாணயமாக இருக்கலாம், இல்லைன்னா மோதிரமாக இருக்கலாம், இல்லைன்னா சின்னதாக தோடாக இருக்கலாம். இப்படி உங்கள் வீட்டில் எது இருக்குதோ அந்த ஒரு தங்கத்தை பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கலசத்தில் போட்டு வச்சுடுங்க. பிறகு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அந்த தங்கத்தை எடுத்து உங்களுடைய கையிலையோ இல்லைன்னா என்ன பொருள் நீங்கள் வச்சுருக்கீங்களோ அதை நீங்கள் எடுத்து அதில் போட்டுட்டு பிறகு நீங்கள் கையில் போட்டுட்டு பிறகு பார்த்தீங்கன்னா பீரோவில் பத்திரமா வச்சுடுங்க. இதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் செல்வ சேர்க்கையானது அதிகரித்து கொண்டே இருக்குங்க. தேவையில்லாமல் வரக்கூடிய வீண் விரைய செலவுகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிக்குங்க. ஸோ மறக்காமல் இந்த ஒரு வழிபாட்டை செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வைங்க. இந்த ஒரு தீபமானது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான மாற்றத்தையும் வெளிச்சத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிறதுல ஒரு துளி அளவுக்குமே உங்களுக்கு சந்தேகமே வேண்டாங்க. ஸோ மறக்காமல் பார்த்தீங்கன்னா ஏற்றி வைங்க. இந்த ஒரு தீபத்தை ஏற்ற சொல்லி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் இருக்கக்கூடியவர்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் ஏற்றி வைத்து இந்த நாளில் புண்ணியத்தை பெற்றுக்கொள்ளட்டும். மேலும் இந்த அட்சய திருதி நாளில் நீங்கள் முடிஞ்சால் தங்கத்தை வாங்கிட்டு வந்து வீட்டில் வைக்கலாங்க. இதன் மூலமாகவும் தங்கத்துடைய சேர்க்கையானது அதிகரித்து கொண்டே இருக்குங்க. அப்படி இல்லைன்னா கட்டாயமாக இந்த ஒரு தீபத்தை மட்டும் எல்லோருமே ஏற்றி வைங்க. இதன் மூலமாகவும் நல்லதானது நடக்க கொடுங்க. உங்களால் தங்கம் வாங்க முடியலன்னா அந்த நாளில் பார்த்தீங்கன்னா சுபமான சில பொருட்களை வாங்கிட்டு வந்து வைக்கலாங்க. உதாரணத்துக்கு கல்லுப்பு, மஞ்சள், அதே போல் பார்த்திங்கன்னா சர்க்கரை போன்ற பொருட்களை வாங்கிட்டு வந்து வைப்பதால் பார்த்திங்கன்னா செல்வ சேர்க்கையானது அதிகரிக்கும். சர்க்கரை வாங்கிட்டு வருவதால் வீட்டில் சுப நிகழ்ச்சிகளானது அதிகமாக நடைபெற ஆரம்பிக்குங்க. மஞ்சள் வாங்கிட்டு வருவதால் மங்களகரமான சில நல்ல விஷயங்களானது, இனிப்பான பல நல்ல தருணங்களானது நம்முடைய வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்குங்க. ஸோ இந்த மூன்று பொருட்களையும் வாங்கிட்டு வந்து வச்சிருங்க. தங்கம் வாங்கினா கூட இந்த மூன்று பொருட்களையும் சேர்த்து நீங்கள் வாங்கிட்டு வாங்க. அது இன்னுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதீதமான பலனை கொடுக்க கொடுங்க. மேலும் இந்த அட்சய திருதி நாளில் தங்கம் மட்டும் கிடையாதுங்க, வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய பொருட்களையும் நம்ம வாங்கலாங்க. வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய வெள்ளி, பிளாட்டினம் போன்ற பொருட்களையும் வாங்கலாங்க. வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய பூக்களை நீங்கள் நாளைய தினத்தில் வாங்கிட்டு வரலாங்க. இந்த அட்சய திருதியின் போது குடும்பத்திற்கு புதிய ஆடைகள் வாங்குவது வழக்கம். இது புதுப்பித்தல் மற்றும் புதிய தொடக்கங்களை குறிக்கக்கூடிய வகையில் இருக்க கொடுங்க. மேலும் பெரும்பாலும் மக்கள்கள் பார்த்தீங்கன்னா மிக்சி, கிரைண்டர் போன்ற வீட்டு உபயோகப் பொருட்களையோ இல்லைனா குளிர்சாதன பெட்டிகள் இல்லைனா சலவை இயந்திரங்கள் போன்ற பெரிய பொருட்களையோ இந்த நேரத்தில் வாங்கலாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லதுங்க. சில குடும்பங்கள் பார்த்தீங்கன்னா அட்சய திருதி அன்று வாகனங்கள், குறிப்பாக இருசக்கர வாகனங்கள் இல்லைனா கார்களை வாங்குவதற்கு ஏற்ற ஒரு காலமாகவும் கருதுகிறார்கள். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த காலகட்டத்தில் ஸ்மார்ட் ஃபோன், மடிக்கணினி இல்லைனா டிவி போன்ற கேஜெட்டுகள் பெரும்பாலும் வாங்கப்படுதுங்க. ஏனென்றால் இது வீட்டிற்கு அதிர்ஷ்டத்தையும் மகிழ்ச்சியையும் தருவதாக நம்பப்படுது. வீட்டு அலங்கார பொருட்கள், இது வீட்டு அலங்கார பொருட்கள், திரை சீலைகள், விரிப்புகள் இல்லைனா வேறு ஏதேனும் வீட்டு அலங்கார பொருட்கள் போன்றவை உள்ளடக்கியது. இது போன்ற பொருட்களையும் நம்ம தாராளமாக வாங்கலாங்க. மேலும் புதிய சமையலறை பாத்திரங்கள், சமையல் பாத்திரங்கள், பாரம்பரிய பாத்திரங்கள் வாங்குவது அட்சய திருதியின் போது மங்களகரமானதாக கருதப்படுதுங்க. மக்கள் தங்களுடைய வீடுகளில் ஆன்மீக மற்றும் ஆசீர்வாதங்களை அதிகரிக்க இந்த நேரத்தில் தங்களுடைய பூஜை அறைகளுக்கு கலைப்பொருட்கள், சிலைகள் போன்ற பொருட்களையும் வாங்கிட்டு வந்து வைக்கலாங்க. புத்தகங்கள், குறிப்பாக மத நூல்கள் இல்லைனா தனிப்பட்ட வளர்ச்சி மற்றும் மேம்பாடு தொடர்பான புத்தகங்களை வாங்குவது இந்த காலகட்டத்தில் பொதுவானது. அதே போல தாங்க அன்பானவர்களுக்கு இல்லைனா திருமணங்கள் இல்லைனா பிறந்தநாள் போன்ற விசேஷ சந்தர்ப்பங்களில் பரிசுகளை வாங்குவதும் அட்சய திருதியின் போது ஒரு பொதுவான நடைமுறையாக அமைஞ்சிருக்குங்க. இது பெருந்தன்மை மற்றும் நல்லெண்ணத்தை குறிக்கக்கூடிய வகையிலையும் பார்த்தீங்கன்னா அமைய கொடுங்க. ஸோ இது போன்ற அட்சய திருதி நாட்களில் பார்த்தீங்கன்னா தங்கம் வாங்குவதோடு எலக்ட்ரானிக் பொருட்கள், சமையலறை பொருட்கள், அதே போல் ஆன்மீக பொருட்கள் போன்று பல விஷயங்களை பார்த்தீங்கன்னா இந்த நாட்களில் நம்ம தாராளமாக வாங்கிட்டு வரலாங்க. அட்சய திருதியா என்று அழைக்கப்படுகின்ற அட்சய திருதியானது ஒரு புனிதமான நாளுங்க. இது புதிய முயற்சிகளை தொடங்குதல், விலை மதிப்பற்ற தங்கம் போன்ற உலோகங்கள் வாங்குதல் மற்றும் தொண்டு செய்தல் உள்ளிட்ட பல்வேறு காரணங்களுக்காக கொண்டாடப்பட்டு வருகின்ற ஒரு நாளுங்க. ஸோ இந்த ஒரு அருமையான நாள் தான் பார்த்தீங்கன்னா நமக்கு கிட்டத்தட்ட நாளைய தினத்தில் பார்த்தீங்கன்னா வரப்போகுதுங்க. அதாவது வெள்ளிக்கிழமை மங்களகரமான இந்த ஒரு அட்சய திருதி வரப்போகிறது. இந்த ஒரு நாளில் மாலை நேரம் சரியாக பார்த்தீங்கன்னா ஆறு முப்பது மணி அளவில் உங்களுடைய வீடுகளில் ஒரே ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றமும் சந்தோஷமும் ஏற்பட ஆரம்பிக்குங்க. தங்கம் வாங்குறீங்களோ இல்லையோ, ஆனால் இந்த ஒரு தீபத்தை எல்லோருமே கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடுகளில் ஏற்றி வைத்து செல்வ செழிப்பையும் பெற்றுக்கொள்ளுங்கள். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.